என்று சொல்லி sritharan உக்கு பாராளுமன்றத்தில் அடி என்று சொல்லி இந்த ஆவணங்களை sumanthiran என்னிடம் தந்தார் என்றார். யாருன்னு பாத்தீங்கன்னா நேரடியாகவே எல்லாரும் சொல்லிக்கிறோம் sumanthiran உடைய பேர். என்ற கட்சிக்குள்ள இருக்கிற ஒருவர் தான் இந்த விடயங்களுக்கு முன்னின்று செயல்பட்டது காரணம். அவருக்கு பிணை வழங்காமல் இருந்ததுக்கு sumanthiran தான் காரணம் என்ற ஒரு விமர்சனத்தை எழுபது மில்லியன் ரூபாய் ஊழல் நடந்திருக்கின்றது. இந்த எழுபது மில்லியன் ரூபாயும் ஒன்று sritharan sritharan உக்கு ஒரு பகுதியும் அவருடைய மகன் பேர்ல இன்னொரு பகுதியும் வந்த அவர்கள். ஆக sumanthiran உடைய பேரை இவர் மறைமுகமாக இதுல சொல்லி இருக்கின்றாரோ. முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, archchuna ராமநாதன் அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு உரையொன்று ஆற்றியிருக்கிறார். யார் சார்பாக என்றால் kilinochchi மக்கள் சார்பாக ஒரு உரையாற்றியிருக்கிறார். இந்த kilinochchi மக்களுக்கு ஒரு ஊழல் செய்து அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடய பொருள் அவர் அந்த உரையாற்றியிருக்கிறார். யார் இந்த அநீதி இழைச்சு என்றால் kilinochchi ஜமீன்தார். அவர் யாரை kilinochchi ஜமீன்தார் என்று விமர்சிக்கிறவர் என்று பார்த்தீங்கன்னா sritharan எம்பி, பாராளுமன்ற உறுப்பினர் sritharan அவர்கள் தான் அவர் kilinochchiயினுடைய ஜமீன்தார் என்று விழிக்கிறார். அப்ப அவர் ஒரு ஊழல் ஒன்றை செய்திருக்கிறார். எதன் மூலமாக என்றால் ஒரு தனியார் சோலார் கம்பெனி ஒன்று அங்கு நடத்தப்பட்டது kilinochchiயில. அங்க kilinochchiயில இருக்கிற மக்கள் வேலைக்கு உள்ளீர்க்கப்பட்டார்கள். ஆக அவர்கள் வேலைக்கு உள்ளீர்க்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு சரியான முறையில இடிஎஃப் இபிஎஃப் பணங்கள் வழங்கப்படுவதில்லை என்ற முறைப்பாடு நீதிமன்றத்திலிருந்து அந்த அந்த நிறுவனம் அந்த நிறுவனம் இயங்காம போயிட்டு பிறகு அந்த நிறுவனத்தின் பேர்ல இன்னொரு நிறுவனம் ஒன்றை கொண்டு வருகின்றார்கள். யார்? இந்தியாவில் ஒரு ஒப்பந்தத்தை போட்டு இந்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவ sritharan உட்பட கொண்டு வருகின்றார்கள். இந்த அரசாங்கத்தின் அனுசரணை, அந்த அன்றைய காலகட்ட அரசாங்கத்தினுடைய அனுசரணையோடு தான் அந்த கம்பெனி வருது. அதே கம்பெனி வேறொரு பேர்ல வருது. அப்ப மீண்டும் இந்த மக்களுக்கு ஊழல்லாம் நடக்க போகுது, மீண்டும் இந்த மக்களுக்கு அநீதான் இழைக்கப்பட போகுது. அப்ப அந்த விஷயத்தை தான் sritharan அவர்கள் செஞ்சு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் ரூபாய் இதுல கைமாறி இருக்கிறது. எழுபது மில்லியன் ரூபாய் ஊழல் நடந்திருக்கின்றது. இந்த எழுபது மில்லியன் ரூபாயும் ஒன்று sritharan sritharan உக்கு ஒரு பகுதியும் அவருடைய மகன் பேர்ல இன்னொரு பகுதியும் இருக்கு. அவருடைய மகன் ஒரு பிரபல பாடசாலை ஒன்றுல படித்திருக்கின்றார். அந்த மகன் அந்த மகனுடைய பேர்லையும் இந்த எழுபது மில்லியன் ஒரு பகுதி இருக்கு. குறிப்பிட்ட பகுதி sritharan பேர்ல இருக்கின்றார் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட sritharan மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டே வந்தன. குறிப்பாக இந்த sritharan இந்த ஊழல் சம்பந்தமாக கேட்ட பொழுது ஏற்கனவே சிங்கள சிவில் சமூக செயல்பாட்டாளர் ஒருவரும் sritharan மேல ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடும் செய்தவர். ஆகவே நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை விசாரிக்குமாறு sritharan நேரடியாக சொன்னவர். ஆனால் sritharan ஏ திருப்பி சொல்றார், அது தொடர்பான எந்த ஒரு விசாரணைகளும் சரியான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை. விசாரணைகள் மேற்கொள்ளப்படாதான் என்ன விடயம் நடந்ததுன்னு தெரியும் என்று sritharan ஏ சொல்றார். அது மட்டும் இல்லாமல் sritharan ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாருண்டா, கட்சிக்குள்ள இருக்கிற ஒருவர் தான் இந்த விடயங்களுக்கு முன்னின்று செயல்படுறார். அதாவது தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிற ஒருவர் தான் இந்த விடயங்களுக்காக முன்னின்று செயல்படுறார் என்ற விடயத்தை சொல்றார். அப்ப தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிற ஒருவர் என்றா யாருன்னு பாத்தீங்கன்னா நேரடியாகவே எல்லாரும் சொல்லிக்கிறோம் sumanthiran உடைய பேர். என்ற sumanthiran உக்கும் sritharan உக்கும் இடையில தான் ஒரு முரண்பாடு ஒன்று இருக்கு. சரி, இது இவ்வாறு கேட்க இந்த விடயத்துல archchuna ராமநாதன் அவர்களும் மறைமுகமாக sumanthiran உடைய பேரை அல்லது மறைமுகமாக sumanthiran ஐ அதுக்குள்ள கொண்டு வந்தாரோ என்று எண்ண தோன்றுகிறது. ஏனென்றா ஏற்கனவே நாங்கள் ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கிறோம். இந்த ஸ்ரீலோகநாதன் வழக்கு சம்பந்தமாக. ஸ்ரீலோகநாதன் அவர்கள் இந்தியாவிலிருந்து அரசியல் தஞ்சம் கோரி இந்தியாவுக்கு போனார். திருப்பி இங்கே வருகின்ற பொழுது அவர் கைது செய்யப்படுகின்றார். இது சம்பந்தமாக அவருடைய புதல்வர் sumanthiran அவர்களை நாடுகின்றார். அது sumanthiran அந்த கேஸை வாதாடின பிறகு அவருக்கு விளக்கமறியல் வைக்கப்பட்டது. ஆனால் அதுக்கு பிறகு அடுத்த நாளே ilankumaran அவர்கள் அவரை பிணையில் எடுத்துக்கொண்டு வரார். அதற்கு பிறகு பிணையில் எடுத்துட்டு வந்தா பிறகு sumanthiran தான் இவர் உள்ள போறதுக்கு காரணம், அவருக்கு பிணை வழங்காமல் இருந்ததுக்கு sumanthiran தான் காரணம் என்ற ஒரு விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறார். இதற்கு எதிராக sumanthiran வழக்கு போடுறார். இதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதையும் ஞாபகத்தில் வச்சிருக்கோம். இப்ப archchuna ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது ஒரு செம்மறி என்று விழித்து பேசுகின்றார். அப்ப இவர் யார் முதல்ல செம்மறி என்று யாரை விழித்து போத்தினார்? இந்த மம நம விவகாரம் போய் கொண்டிருந்த இந்த விடயத்துல செம்மறி என்று யாரை விழித்து பேசுறாருன்னா ilankumaran அவர்கள். செம்மறி தம்பி ஒருவர் செம்மறி தம்பி ஒருவர் தம்பி ஒருவருக்கு எதிராக வழக்கு போட்டவர் தான் எனக்கு இந்த ஆவணங்களை கொண்டு வந்து தந்தவர். அப்ப இந்த ஆவணங்களை கொண்டு யாரு? ஸ்ரீதரனுக்கு எதிரான இந்த ஆவணங்களை ஸ்ரீதரனுக்கு எதிரான இந்த ஆவணங்களை கொண்டு வந்து தந்தது செம்மறி தம்பிக்கு எதிராக வழக்கு போட்ட ஒரு நபர். அப்ப இப்ப நாங்க முதல் சொன்னபடி செம்மறி தம்பிக்கு எதிராக, அதாவது ilankumaran அவர்களுக்கு எதிராக வழக்கு போட்டது யாரு? sumanthiran அவர்கள். ஆக சுமந்திரனுடைய பேரை இவர் மறைமுகமாக இதுல சொல்லி இருக்கின்றாரோ, அதாவது வந்து ஸ்ரீதரனுக்கு அந்த sritharan தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது அல்லது அந்த ஆவணங்களை என்ன தந்தது sumanthiran தான். பாராளுமன்றத்தில் இவருக்கு நீ அடி என்று சொல்லி இந்த ஆவணங்களை தந்திருக்கின்றார். யாரு? sumanthiran. ஸ்ரீதரனுக்கு அடி என்று சொல்லி, ஸ்ரீதரனுக்கு பாராளுமன்றத்தில் அடி என்று சொல்லி இந்த ஆவணங்களை sumanthiran என்னிடம் தந்தார் என்று மறைமுகமாக archchuna ராமநாதன் அவர்கள் சபையில சொல்லி இருக்கிறாரோ என்ற கேள்வி எழத்தான் செய்கின்றது. கிட்டத்தட்ட இதிலெல்லாம் என்னத்துல தெரியுதுன்னா, ஜமீன்தார் என்று அவர் யாரை விളിக்கிறவர்? sritharan. ஏற்கனவே அவர் அவருடைய மகன் பேரையும் சொல்றார். அவருடைய மகன் பேரும் archchuna ராமநாதன் அவர்கள் சொன்ன மகன் பேரும் sritharan பேரும் ஒன்றுதான். கிட்டத்தட்ட sritharan என்று எல்லாருக்குமே தெரியும் அதுல வெளிப்படையாக. அதே மாதிரி செம்மறி என்ற பேரை பயன்படுத்துறார், செம்மறி தம்பி என்ற பேரை பயன்படுத்துறார், ilankumaran அவருடைய பேரை பயன்படுத்துறார். அப்ப அதே மாதிரி இந்த செம்மறி தம்பிக்கு எதிராக வழக்கு போட்டது, இளங்குமரனுக்கு எதிராக வழக்கு போட்ட ஒரு நபர் தான் எனக்கு இந்த தந்தேன்டா யாரு? sumanthiran அவர்கள் தந்திருக்கிறார். ஆக கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வகையில இந்த தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கிற குழப்பங்களை மீண்டும் பாராளுமன்றத்தில் archchuna ராமநாதன் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். என்னதான் அவர் இந்த விடயங்களை சொன்னாலும் ஒரு சரியான ஒரு நிலைப்பாடுல இன்னும் archchuna ராமநாதன் இல்லையோ என்ற விமர்சனம் எழுகின்றது. கிட்டத்தட்ட இவர் சொல்கின்ற பொழுது கூட sritharan அவர்கள் ஜனாதிபதி anura kumaradisanayake நல்லவர் என்று சொல்லி புகழ் பாடுகின்ற நிலைமை வரும். இப்ப கூட நல்லவர் என்று சொல்ற நிலைப்பாடெல்லாம் வந்திருக்கிறார். அதான் இந்த கலந்துரையாடலாம் நடந்த என்ற பொருள்பட பேசியிருந்தேன். ஆகவே இப்ப sritharan இப்போ ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார் என்ற மாதிரிதான் archchuna ராமநாதனும் ஒரு காலகட்டத்தில் அனுராவுக்கு சார்பாக இருந்தவர், சஜித்துக்கு சார்பாக இருந்தார், சங்கு சின்னத்துக்கு சார்பாக இருந்தார். ஆகவே இவருடைய அரசியல் நிலைப்பாட்டை மாற்றாம ஒரு கொள்கையை வகுத்து சரியான பாதையில பயணிப்பாரா இருந்தால் இவரை மாதிரி ஒரு திறமையான அரசியல்வாதி இல்லை என்றுதான் பலரும் தங்களுடைய கருத்தை கூறுறாங்க. என்றால் மக்கள் ஆதரவு இவருக்கு இருந்தது, அரசியல் தந்திரோபாயங்கள் சிலது இவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஒரு ஒரு கல்வி தகமை ஒன்று இருக்குது. கல்வி தகமை அவசியமானு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு அவருக்கான ஒரு கல்வி தகமை இருக்கு, ஒரு சரியான அரசியல் நுண்ணறிவு இருக்கிறது archchuna ராமநாதன் அவர்களுக்கு. ஆனால் இவர் சில வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு பொதுப்போக்குள் அடிச்சு விடுறதாலையும் சில தவறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துறதாலையும் மக்கள்கிட்ட ஒரு தவறான கண்ணோட்டத்துல போய் சேர்றார் archchuna ராமநாதன் அவர்கள். சில இடங்கள்ல உணர்வுபூர்வமாக பேசி மக்களை உள்ள கொண்டு வர திறன் அவருக்கு இருக்கு, அந்த விடயம் தெரிஞ்சிருக்கின்றது. ஆனால் சில விடயங்களை பேசுகின்ற பொழுது கொஞ்சம் அவதானமாக பேசினால் மக்களுடைய ஆதரவை இன்னும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. archchuna ராமநாதன் அவர்கள் sritharan மேல முன்வைச்ச விமர்சனம் தொடர்பான உங்களோட கருத்துக்களை கருத்து பட்டியல சொல்லுங்க. அவர் முன்வைச்ச இரண்டு நபர்களும் யாரென்று நீங்கள் யாரையாவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நபர்களையும் நீங்கள் கருத்து பட்டியலில் சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி நான் கூட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.